உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை Siva டைரக்ஷனில் Thala Ajith நடிப்பில் Viswasam படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த படத்தோட டேரக்டர் சிறுத்தை Siva அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தியாகராஜன் மற்றும் நம்ம Thala Ajith இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தை பார்த்துட்டாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு Thala Ajith அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ண நாலு படங்கள்லேயே இந்த படம் தான் உங்களுடைய பெஸ்ட் படம். ஸோ இந்த படம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் காம்போலேயே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி Thala Ajith அவர்கள் இந்த Viswasam படம் பார்த்துட்டு அவரோட ரிவ்யூ கொடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறுத்தை Siva பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அடிச்சு தூக்கு அப்படின்ற ஒரு சாங் செம்ம ஹிட் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சாங் பார்த்தீங்கன்னா படத்துடைய செகண்ட் ஹாஃபில் வருதாமா. ஸோ இந்த சாங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது செகண்ட் கண்டினியூஸ் ஸ்டெப் போடுற மாதிரி ஒரு மூவ்மெண்ட் இருக்காமா. ஸோ அது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி நிறைய டேக் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது செகண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டேக்கில் டான்ஸ் ஆடி முடிச்சிருக்காராமா. ஸோ இதை பற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுத்தை Siva அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மரண டான்ஸை போட்டிருக்காரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தலா ஃபேன்ஸுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்குங்க. ஸோ இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் இப்போ இந்த படத்துக்கான டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டரில் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போவே இந்த படத்துக்கான எப்படி ஃபஸ்ட் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Thala Ajith அவர்கள் இந்த Viswasam படத்தை பற்றி கொடுத்த ரிவ்யூ பற்றி பார்த்தீங்கன்னா தலா ஃபேன்ஸுக்கு ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்குது அப்படி தாங்க சொல்லணும். சரி, நீங்கள் இந்த Viswasam படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.